அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் நயாரா பெட்ரோல் பங்க் மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் சேல்ஸ். எழுநூற்றி எண்பது square feet, two bedroom hall kitchen, fully woodwork with modular kitchen with car parking, second floor, resale apartments, price thirty nine point five lakhs. வாடிக்கையாளர்களே, மிகவும் அருமையான இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ். வாங்க, குமாரநகர் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் இந்த ஃபுல் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்டில் நாம் இருக்கின்றோம். இங்கு இங்கிருந்து மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, டூ பெட்ரூம் ஹால் கிச்சன், எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இந்த ஃப்ளாட். பெரிய ஹால். வாடிக்கையாளர்களே, இந்த ஹால் பெரிய ஹால், அருமையான மாடல் ஹால். கிச்சன். வாடிக்கையாளர்களே, கிச்சன் முழுவதும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. With modular kitchen. First bedroom. வாடிக்கையாளர், ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இங்கேயும் வுட் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. Attach bathroom.
வாடிக்கையாளர்களே, common bathroom with second bedroom. வாடிக்கையாளர்களே, எழுநூற்றி எண்பது square feet, two bedroom, hall, kitchen, fully wood work with car parking, thirty nine point five lakhs. உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுபவர்களுக்கு டிஸ்கவுண்ட் உள்ளது. அன்புடன் அழைக்கின்றது Safa properties. Thank you for வாட்சிங்.